நினைவிருக்கிறதா? இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் டி டுவெண்டி உலகக்கோப்பை போட்டியின் டிக்கெட் விற்பனை குறித்து பல சர்ச்சைகள் வெளிவந்ததே. இப்போ அதெல்லாம் எங்கே? நாட்டின் மருத்துவ பொருட்களின் விநியோக அமைப்பில் ஒரு பெரிய மோசடி வெளிப்பட்டது உங்களுக்கு நினைவிருக்கிறதா? இப்போ அதெல்லாம் எங்கே? நம்மவர்கள் எதனையும் ஒரு வாரம் மட்டுமே நினைவில் வைத்திருப்பார்கள் என்பார்கள் என்று சொல்ற கதை உண்மைதான். ஆனால் இவ்வாறான அரசியல் மற்றும் நிதி துஷ்பிரயோகங்கள் தொடர்பாக முறையான விசாரணைகள் தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அதற்கு பிறகு இந்த குற்றச் செயல்கள் கணக்காய்வாளர் நாயகத்தின் அறிக்கைகள் மூலம் வெளிப்படுகின்றன. அதற்கு பிறகுதான் பிரச்சனையே. அவற்றுக்கு எந்த மாற்றமும் நடக்காது. காலம் கடந்ததுடன் அத்தனையும் மறைந்து போய்விடும். இது இன்று நேற்றல்ல, எப்போதும் இவை தொடர்ந்து நடக்கின்றதால் தான் நம் நாட்டில் ஊழலை குறைக்க முடியாமல் இருக்கின்றது. அப்படியென்றால் மக்கள் அரசாங்கத்தை எப்படி நம்புவார்கள்? அதனால்தான் இந்த அறிக்கைகளில் வெளிவரும் குற்றச் செயல்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க சட்டத்தை அமுல்படுத்தும் அமைப்புகளுக்கு பொறுப்பை வழங்குவது மிகவும் அவசியம். இப்போதைக்கு லஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய சார்த்துதல்களை புலனாய்வு செய்வதற்காக ஆணைக்குழுவிற்கு தானாகவே விசாரணை தொடங்குவதற்கான அதிகாரம் வழங்கப்பட்டிருந்தாலும் அந்த அமைப்பு ஆர்வம் காட்டுவதாக இல்லை. அதனால்தான் கணக்காய்வாளர் நாயகத்திற்கு இந்த குற்ற செயல்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கும் அதிகாரம் வழங்கப்பட வேண்டும். நாட்டின் வளங்களை சிறப்பாக நிர்வகிப்பதுடன் கணக்காய்வாளர் நாயகத்தின் அறிக்கைகளில் குறிப்பிடப்பட்ட குற்றச் செயல்களுக்கு சட்ட நடவடிக்கை எடுத்து அதில் முன்னேற்றத்தை வெளிப்படுத்தினால் வெளிப்படைத்தன்மை, பொறுப்புணர்வு மற்றும் நம்பகத்தன்மையுடன் செயல்படும் ஒரு சிஸ்டம் உருவாக்கும் என்ற நம்பிக்கையை மக்கள் மனதில் வளர்க்க முடியும்.